அணு ஆயுத தடுப்பு அப்படின்ற ஒரு திட்டத்தையே விலக்கி மேலும் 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 பல நாடுகள் அணு ஆயுதத்தை தயாரிக்க தொடங்கி விடுமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இப்ப இந்த ஈரான் வந்து ஒரு அணு ஆயுதம் தயாரிப்பதன் மூலமாக உலகம் முழுவதும் அணு ஆயுதத்தை தயாரிக்க போவதில்லைன்னு சொன்ன நாடுகள்லாம் அணு ஆயுதம் தயாரிக்க தொடங்குமா அப்படின்ற இடத்துக்கு வந்து நிற்க போகுது. அப்ப இத்தனைக்கும் காரணம் என்ன? ஈரான் தான் சார் அப்படின்றீங்களா? அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா இஸ்ரேல் தான். இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குது? நாங்க மொத்தமா எல்லாத்தையும் எடுத்துக்க போறோம், காசா பகுதியை மட்டும்தான் பாலஸ்தீனியர்களுக்கு கொடுப்போம், இங்க இருந்து வெளியேற விரும்பும் பாலஸ்தீனியர்கள் வேறு நாடுகளுக்கு போய்விடலாம், மற்ற இஸ்லாமிய நாடுகள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கட்டும் அங்க, ஏன்னா இஸ்லாமியர்கள் நீங்க தானே சொல்லிக்கிறீங்க, அதனால நீங்களே அடைக்கலம் கொடுத்துக்கங்க, உங்க நாட்டுல அவங்கள பிரஜைகளாக குடியமர்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒரு நாட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த நாட்டுக்காரனை பூரா துரத்தி விட்டு அவனை நீ வேற நாட்டுக்கு வேணா போ அப்படின்னு சொல்லி பக்கத்து நாட்டுக்காரனெல்லாம் கூப்பிட்டு நீ வேணா அவனுக்கு குடியுரிமை கொடு அப்படின்னு சொல்லி பேசுற அளவுக்கு.